வணக்கம், RK Dillibabu பேசுகிறேன். உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவும் அன்புக்கும் மிக மிக நன்றி. இப்பொழுது ஜூலை மாதத்தினுடைய பலன்களை பார்ப்போம். அது மட்டும் இல்லை, ஒன்றாம் வீட்டுக்கு அந்த எந்த கிரகம் அமையுது, ரெண்டாம் வீட்டுக்கு எந்த கிரகம் அமையுது தனித்தனியாக போன மாதத்துன்னு சொல்ல ஆரம்பித்தேன். அந்த கிரகங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்று இருக்கோ அந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் கூடுதலாகவே கூட இருக்கும். ஆனால் ஒரு காலம் உங்கள் சொந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் பலவீனமாக இருந்து தசாபுத்திகள் சரியில்லைன்னா நான் சொல்ற பலன்கள் குறையலாமே தவிர ஆனால் பலன்கள் மட்டும் எந்த வகையிலையும் மாறவே மாறாது, நிச்சயமாக நடக்கும். ராசிக்கும் பார்க்கணும், நீங்கள் லக்கணத்துக்கும் பார்க்கணும். கும்பராசி கும்பலக்கணத்துக்கு ஜூலை மாத பலன்களை பார்ப்போம். முதல்ல படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பற்றி பார்ப்போம். கல்வியை குறிக்கக்கூடிய இடம் 2, 4, குரு பகவான், புதன். இவர்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல கல்வியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கல்வி மிக மிக பிரமாதமாக இருக்குது. கல்வி இயற்கையிலேயே நல்லா படிக்கிறவங்களாம் கொஞ்சம் சுமாராக படிக்கிற பசங்க கூட இந்த தடவை ரொம்ப நல்லாவே படிப்பாங்கன்றது கிரக நிலைகள் ரொம்ப தெள்ள தெளிவாக காட்டுறது. அடுத்ததாக கும்பராசி கும்பலக்கணத்துக்கு திருமண வாழ்க்கைக்கு பார்ப்போம். திருமணத்துக்கு தயாராகிக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம் பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி வெற்றி அடைகின்றதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7. அந்த 7 கூடியவர் சூரிய பகவான் ஆரம்பத்தில் 5லும் பிறகு 6லும் இருக்கின்றார். ஆரம்பத்தில் 6லே இருக்கின்ற சுக்கிர பகவான் பிறகு 7க்கு வருகின்றார். கூடுதலாக முயற்சி செய்தால்தான் திருமண முயற்சி வெற்றி அடையும் என்பதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக காட்டுறது. இப்போது கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து 1, 2, 3 என்று 12 வீட்டு பலன்களையும் பார்ப்போம். முதலில் ராசிநாதனுடைய பலன்களை பார்ப்போம். கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான், அவரே 12க்கும் அதிபதி ஆகின்றார். கும்பத்துக்கு ராசிநாதனாக சனி பகவானுடைய சிறப்பு என்னவென்றால், நீங்கள் கடும் உழைப்பாளி, நிதானமானவர், எதையும் சிந்தித்து செயல்படக்கூடியவர், பிறருக்காக உழைக்கக்கூடியவர் என்றதுதான் அதனுடைய சிறப்பம்சம். ராசிநாதன் ஒன்றாம் வீட்டு அதிபதியினுடைய சிறப்பு பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். உங்களுடைய உருவம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய கீர்த்தி, புகழ், மதிப்பு, மரியாதை, உங்களுடைய அதிர்ஷ்டம், எல்லா விதமான இந்த பூமியில் என்ன சாதிக்க வந்தீர்கள் என்பதை சொல்லக்கூடிய இடம்தான் அந்த ஒன்றாம் வீடு. அந்த ஒன்றாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் 11இலே இருக்கின்றார். மூணாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்க்கின்றார். கூடுதலாக குரு பகவானும் பார்க்கின்றார். கூடுதலாக 4ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவானும் பார்ப்பதினால் இந்த மாதம் உங்கள் மதிப்பும் மரியாதை உங்களுடைய செயல்பாடு மிக மிக தெளிவாக இருக்கின்றது தான் கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக காட்டுகிறது. கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 2 கூடியவர் குரு பகவான், அவரே 11க்கும் அதிபதியாகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அதனுடைய சிறப்பு என்னவென்றால், உங்கள் வாக்கு ஒரு தெய்வீக வாக்கு. கூடுமான அளவுக்கு நீங்கள் பொய் சொல்ல மாட்டீர்கள். இயற்கையிலே நீங்கள் செல்வந்தர்களாக இருப்பீர்கள். எதையும் நீங்கள் நேர்வழியிலே போவதற்கு உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய சொல்லும் செயல்பாடும் இருக்கு என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வந்ததனுடைய சிறப்பம்சம்.
ரெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். ரெண்டாம் வீடு உங்களுடைய வாக்கை குறிக்கும், உங்களுடைய குடும்பஸ்தானத்தை குறிக்கும், உங்களுடைய தனவரவை குறிக்கும், பொருளாதார வளர்ச்சியை குறிக்கும், குடுக்கல் வாங்கை கொடுக்கும், வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம், நண்பர்களை குறிக்கும், படிக்கின்ற ஆர்வத்தை குறிக்கும், உங்களுடைய எண்ணங்களை குறிக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. மொத்தத்தில் ஒரு மிக மிக ஒரு உன்னதமான இடம் தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடையவர் 9 இருப்பதினாலும் எல்லா வகையிலும் இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு சொன்னக்கூடிய நல்ல பலன்கள் அத்தனையும் நடக்கும் என்றதுதான் தெளிவான உண்மை. ரெண்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தனவரவும் நிச்சயமாக இந்த மாதம் உண்டு என்பதுதான் ரெண்டாம் வீட்டு பலன் தெளிவாக காட்டுகிறது. கும்பராசிக்கு மூணாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 3 கூடையவர் செவ்வாய் பகவான், அவரே 10க்கும் அதிபதி. மூன்றாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவானுடைய சிறப்பு என்னவென்றால், நீங்கள் ஒரு துணிவுக்காரர், எதற்கும் அஞ்சாதவர், நேர்மையானவர். உங்களுடைய இளையவர்கள், இளைய சகோதரர்கள், அதாவது தம்பி தங்கைகள் துணிச்சலாகவும் இருப்பார்கள், நேர்மையாகவும் இருப்பார்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவானந்தனுடைய சிறப்பு. மூன்றாம் இடம் எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் வீரத்தை குறிக்கும், உங்கள் இளைய சகோதரத்தை குறிக்கும், உங்கள் காதலை குறிக்கும், உங்கள் உடல் வலிமையை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், பயணங்களை குறிக்கும், வெற்றியை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடிய செவ்வாய் பகவான் 12 உச்சம் பெற்று மூணாம் வீட்டை பார்ப்பதினாலும் கூடுதலாக குரு பகவான் பார்ப்பதினாலும் எல்லா வகையிலும் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும், எல்லா வகையிலும் வெற்றியை தரும். ஆனால் இளைய சகோதரர்கள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மன வருத்தமோ இல்லை வீண் விரைய செலவோ இல்லை சுப செலவோ வரும் என்பதுதான் மூன்றாம் வீட்டு பலன் கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. கும்பத்திற்கு நான்காம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 4 கூடையவர் சுக்கிர பகவான், அவரே 9க்கும் அதிபதி. நாலாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவானுடைய சிறப்பு என்னவென்றால், உங்களுக்கு நல்ல மனம் இயற்கையிலே இருக்கும், கலரசனை உடையவர், உங்கள் தாயார் அன்பானவர், பிறருக்காக உதவி பண்ணக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் இயற்கையாகவே பெரிய முயற்சி இல்லாமல் சிறிய முயற்சியிலே இயற்கையிலே உங்களுக்கு அமைந்துவிடும் என்பதுதான் நாலாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவானந்தனுடைய சிறப்பு அம்சம். நாலாம் வீடு எதை இதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை குறிக்கும், உங்கள் உடலை குறிக்கும், உங்கள் மனதை குறிக்கும், உங்கள் தாயாரை குறிக்கும், உங்கள் வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், இன்ப சுற்றுலா, எல்லா விதமான சுகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த 4 இத்தனையும் குறிக்கும். அதற்குண்டான சுக்கிர பகவான் நாலாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே 4ஆம் தேதி வரைக்கும் 6லே இருக்கின்றார். பிறகு அவர் 7லே வருவார். முதல் 4 நாட்கள் மட்டும் ஏதோ ஒரு நிலையில் ஒரு சிக்கல் இருக்கும். பிறகு 7லே வந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் நாலாம் வீட்டு பலன்கள் அத்தனை முழுமையாக உங்களுக்கு நல்லபடியாக அமையும் என்பதுதான் கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. கும்பத்திற்கு ஐந்தாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 5 கூடையவர் புதன், அவரே 8க்கும் அதிபதி. ஐந்தாம் வீட்டு அதிபதியாக புதன் வந்ததனுடைய சிறப்பு என்றால், நீங்கள் மகா மகா புத்திசாலி. உங்களுடைய ஆலோசனை பிறகு கேட்டால் அத்தனை பேருக்கும் வெற்றி கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளும் மகா புத்திசாலி, அறிவாளியாக இருப்பார்கள். மற்றவர்கள் நினைப்பதை நீங்கள் உங்கள் புத்தி கூர்மையால் கிரகித்துக் கொள்வார்கள். உங்கள் இயற்கையிலே அந்த அறிவு இருக்கும். அதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைந்ததனுடைய சிறப்பு அம்சம். ஐந்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் பிள்ளைகளை குறிக்கும், உங்கள் புத்தியை குறிக்கும், உங்கள் அதிர்ஷ்டத்தை குறிக்கும், உங்கள் சிந்தனையை குறிக்கும், உங்கள் படிக்கின்ற ஆர்வத்தை குறிக்கும், தெய்வ அனுகிரகத்தை குறிக்கும், மகான்களுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கும், எல்லா விதமான ஒட்டுமொத்தமான திடீர் தனப்பிராப்தி குறிக்கும், அதிர்ஷ்டத்தை குறிக்கும், பட்டம் பதவி என்ற மிக உயர்ந்த இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடைய புதன் பகவான் ஆறிலே இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகளாகிலோ இல்லை உங்களுடைய எண்ணங்களிலோ ஏதோ ஒரு சிறு நெருடல் இந்த மாதம் இருக்கும் என்பதுதான் உண்மை. அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் முறையாக பின்பற்றுங்கள். பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம். காரணம், 5 கூடையவர் ஆறிலே மறைவதனுடைய பலன் அதுதான். கும்பத்திற்கு ஆறாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டுக்கு அதிபதி சந்திர பகவான். இந்த ஆறாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் சிறப்பு என்னவென்றால், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தாயிடம் ஒரு முழு அந்யோன்யம் சற்று குறைவாக இருக்கும். ஏதோ ஒரு உங்கள் மனக்கவலை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். காரணம், சந்திர பகவான் மனதை குறிக்கக்கூடியவர். அவரே ஆறாம் வீட்டு அதிபதியாக அமைந்து விட்டதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிம்மதி குறைபாடு உண்டு என்றதுதான் அதனுடைய பொருள். ஆறாம் வீடு எதை இதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். வம்பை குறிக்கும், வழக்கு, கடன், நோய் நொடி, எதிரி, போட்டி, போராமை என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம் அந்த 6. அந்த 6 குடையவர் ஆரம்பத்திலே 12லும் இருக்கின்றார். ஆராய் வைத்து பார்த்ததில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது என்றதுதான் தெல்ல தெளிவாக தெரிகின்றது. கும்பத்திற்கு அடுத்ததாக ஏழாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 7 கூடியவர் சூரிய பகவான். ஏழாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவானுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், உங்கள் துணைவர் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கம்பீரமாக இருப்பார், துணி உள்ளவராக இருப்பார், அரசாங்கத்தினுடைய ஆதரவை பெற்றவராக இருப்பார், நேர்மையாக இருப்பார். அதுதான் ஏழாம் வீட்டு அதிபதி சூரிய பகவானாக வந்ததனுடைய சிறப்பு. அந்த 7 கூடிய சூரிய பகவான் 16ஆம் தேதி வரைக்கும் 5லே இருக்கின்றார். பிறகு அவர் 6லே மறைந்து 12லே இருக்கின்ற செவ்வாய் பகவான் பார்வை வாங்குகின்றார். ஏழாம் வீடு எதை இதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். கணவன் மனைவி குறிக்கும், குடும்ப உறவை குறிக்கும், அன்பை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், செய்கின்ற தொழில் இல்லாத கூடுதலான செய்யக்கூடிய தொழிலை குறிக்கும், அதாவது நண்பர்களாம் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் தொழிலை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், இன்ப சுற்றுலாவையும் குறிக்கும், எல்லா விதமான நன்மைகளை குறிக்கக்கூடிய இடம். அது மாத 16ஆம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாது இருக்கும். பிறகு இந்த நான் சொன்ன விஷயத்திலெல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஒரு சில சிக்கல்கள் உருவாகும். நீங்கள் விட்டு கொடுத்து போவதுதான் இந்த பிரச்சனையிலிருந்து தப்புவதற்கு எளிய வழி என்றதை இதன் மூலம் கிரகங்கள் தெளிவாக காட்டுகிறது. கும்பத்திற்கு எட்டாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 8 கூடையவரே புதன் பகவான். 5 கூடையவரும் புதன் தான், 8க்கும் அதிபதியாக அவரே தான். அவர் எட்டாம் வீட்டு அதிபதியாக ஆவதனுடைய சிறப்பு என்னவென்றால், உங்களுக்கு தீர்க்க ஆயுள் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டாகும். அதுதான் கிரக நிலைகள் காட்டுகிறது. எட்டாம் வீடு எதை குறிக்கும் என்றால், எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத அதிர்ஷ்டம், கேவலம், அசிங்கம், அவமானம், உங்களுடைய வீணான முயற்சி, எல்லா விதமான கெட்ட இடங்களை குறிக்கக்கூடிய இடம் 8. அதே எதிர்பாராத தனப்பிராப்தியை குறிக்கக்கூடிய இடம் 8. ஆனால் அந்த 8 குடையவர் மாதம் முதலே 6ல் இருப்பதனால் எட்டாம் வீட்டு பலன் முழுமையாக கெட்டுவிட்டதனால் 8ஐ பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்காது என்றுதான் கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. கும்பத்திற்கு ஒன்பதாம் வீட்டை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வந்ததனுடைய சிறப்பு என்னவென்றால், உங்கள் தந்தை கலை ஞானம் மிக்கவர், மிகவும் அறிவாற்றல் மிக்கவர். உங்களுக்கும் கலையார்வம் நிச்சயமாக இருக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக ஒரு கலை ஆர்வம் நிச்சயமாக இருக்கும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். 9ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். தந்தையை குறிக்கும், தந்தை உறவினர்களை குறிக்கும், தனப்பிராப்தியை குறிக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கும், தெய்வ கடாட்சத்தை குறிக்கும், குலதெய்வத்தை குறிக்கும், தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனத்தையும் குறிக்கும், புனித நீராடு கங்கை போன்ற நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்தை குறிக்கும், எல்லா விதமான அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான், முன்னோர்களுடைய சொத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 4ஆம் தேதி வரைக்கும் 6இலே, பிறகு 7இலே இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் எல்லா விதமான அதிர்ஷ்டமும் இந்த 9ஆம் வீட்டு மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. கும்பத்திற்கு 10ஆம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 10 கூடியவர் செவ்வாய் பகவான். 10ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அதனுடைய சிறப்பு என்னவென்றால், நீங்கள் இயற்கையிலேயே துணிவு மிக்கவர். நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த பூமியால், பூமிக்காரகன் செவ்வாய் என்பதனால் பூமியால் உங்களுக்கு பெருத்த லாபம் கிடைக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவும் கிடைக்கும், அரசியலுடைய ஈடுபாடும் இருக்கும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். அவரவர் செய்கின்ற தொழிலை குறிக்கும், அவர்கள் பணிபுரிபவர்களோ தொழிலதிபர்களோ அந்த தொழிலை குறிக்கும், மதிப்பு மரியாதை அந்தஸ்தை குறிக்கும், சொத்து சுகத்தை குறிக்கும், பெரிய பதவிகளை குறிக்கும், இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய VIP அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 10. அந்த 10 கூடியவர் 12இலே உச்சம் பெற்று இருப்பதினால் ஏதோ வகையில் உங்களுக்கு தொழில் ரீதியில் சுப செலவுகள் இந்த மாதம் ஆகுமே தவிர தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கேடு கெடுதிக்கு இடமில்லை. தொழில் சம்பந்தமாகவோ இல்லை பணியில் சம்பந்தமாகவோ வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் உருவாகும் என்பதுதான் இந்த கிரக நிலைகள், இந்த மாத கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. கும்பத்திற்கு 11ஆம் வீட்டு அதிபதியை பார்ப்போம். 11 கூடியவர் குரு பகவான். 11ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் சிறப்பு என்னவென்றால், உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி உண்டாகும். உங்களுடைய அக்காவோ அண்ணனாக இருந்தால் சிறந்த பக்திமான்களாகவும் பெரிய அறிவாளிகளாகவும் நியாயமானவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் சிறப்பு. கூடுதலாக நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றியாளனாகவும் பெரித்த செல்வந்தராகவும் ஆகக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உருவாக்குவார் என்பதுதான் 11ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் சிறப்பு அம்சம். அந்த 11 கூடிய குரு பகவான் 9இலே இருப்பதினால் 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். மூத்த சகோதரி குறிக்கும், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும், கொடுக்கல் வாங்கலை குறிக்கும், பொன் பொருள் வாங்குவதை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றத்தை குறிக்கும், குழந்தைகளாலும் மனைவியாலும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வியாபாரத்தை குறிக்கும். 11ஆம் வீடு எதை எதையெல்லாம் குறிக்கின்றதோ நல்ல விஷயங்கள் அத்தனையும் நிறைவேறும் என்பதுதான் அந்த 11 கூடிய குரு பகவான் தள்ள தெளிவாக காட்டுகிறது. கும்பத்துக்கு 12ஆம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 12 கூடியவர் அவரே 12 கூடியவர் சனி பகவானே ஆவதனால் என்னவென்றால், நீங்கள் பிறருக்காக எந்த சூழ்நிலையிலும் தியாகத்தை பண்ணக்கூடியவராகவும் இந்த சமுதாயத்திற்கு உழைக்கக்கூடியவராகவும் இயற்கையிலே அந்த மனம் உங்களுக்கு உண்டு என்பதுதான் 12ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வரக்கூடிய சிறப்பு. 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் விரயத்தை குறிக்கும். அது சுப விரயமோ இல்லை வீண் விரயமோ குறிக்கக்கூடிய இடம். வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்வது, தர்ம காரியங்களை செய்வது என்ற எல்லா இடத்தையும் எல்லா விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அந்த 12 கூடிய சனி பகவான் 11 இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் உங்களுக்கு வீண் விரைய செலவுகள் ஆகாது, சுப விரயங்களே ஆகும். தர்ம பணிக்கு நீங்கள் செலவு செய்வீர்கள் என்றுதான் அந்த கிரக நிலைகள் கூறுகிறது. மொத்தத்தில் ஜூலை மாத பலன்களை கூட்டி கழித்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் ஒரு சில குறைபாடுகளை தவிர மிகுந்த நிறைவு உள்ளதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முழு நிறைவான மாதமாக அமையும் என்பதுதான் கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம் நான் பேசக்கூடிய பலனும் உங்க போனுக்கு உடனடியாக வரணும்னா நீங்க மறக்காம RK Astrologer சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.